நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சற்குரு நவபாஷாண சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. கடந்த 23/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று நடந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பு பூஜை நமது சித்தபெருமானுக்கு சிறப்பாக நடந்தேறியது. அன்று சுமார் 10 மணி அளவில் ஒரு பக்தர் தன்னுடைய செல்போனில் கோயிலில் இருந்து எதேச்சையாக நிலவை படம் பிடித்தார். கோயிலின் இரு பக்கங்களின் வலமாகவும் இடமாகவும் இருந்து படம் பிடித்தார். அந்த படம் என்ன அதிசயமோ தெரியவில்லை, இரண்டு நிறங்களாக வெளிர் பச்சையாகவும் வெளிர் சிகப்பு நிறமாகவும் தோன்றியது. இது என்ன அதிசயம் என்று தெரியவில்லை. இதை உங்களுடைய பார்வைக்கு நான் வைக்கிறேன். சற்குரு நவபாஷாண சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி.